Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டின் அனைத்து நகரங்களிலும் உடனடியாக முன்னெடுக்கப்படவுள்ள நடவடிக்கை. கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை, நடைமுறைக்கு வரும் விசேட பாதுகாப்பு வேலை திட்டம். அரசாங்கம் மின்சார கட்டணங்களை உயர்த்த காரணங்களை தேடுகின்றது, சம்பிக்க ரணவக்க. வாகனங்கள் தொடர்பில் அரசாங்கம் மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. அதிகரித்துள்ள தீங்கு விளைவிக்கும் பேச்சுக்கள், ஐநா வெளியிட்டுள்ள தகவல். ஐக்கிய நாடுகள் குறித்து அனுர அரசாங்கத்தை எச்சரித்த ரணில் விக்ரமசிங்க. இந்தியா அசாமில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், அச்சத்தில் மக்கள். ரமலான் மாத தலைப்பிறையை தீர்மானிக்கும் மாநாடு நாளை. அரச மருந்தகங்கள் இல்லாத நகரங்களில் அரச மருந்தகங்களை விரைவாக நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் கருத்து வெளியிட்டவர், உங்கள் நகரத்திற்கான மருந்தகம் திட்டத்தின் கீழ் இவ்வாறு அரச மருந்தகங்கள் இல்லாத நகரங்களில் அரச மருந்தகங்களை விரைவாக நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும். மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் உங்கள் நகரத்தில் ஒரு மருந்தகம் திட்டம் அவசர திட்டமாக தொடங்கப்பட்டுள்ளது. இது துரிதப்படுத்தப்பட்ட திட்டத்தின் கீழ் வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம் மற்றும் மருந்தகங்கள் இல்லாத மாவட்டங்கள் உட்பட பிற மாகாணங்களில் அரச மருந்தகங்களை நிறுவுவதற்கான அவசர திட்டங்கள் ஏற்கனவே தயாரிக்கப்பட்டுள்ளன. கடந்த 5 தசாப்தங்களாக நாடு முழுவதும் 64 அரச மருந்தகங்களை நிறுவுவதற்கு அரச மருந்தக கூட்டு தாபனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மேலும் இந்த அரச மருந்தகங்கள் அனைத்தும் நாட்டு மக்களுக்கு பயனுள்ள தரமான மற்றும் தொடர்ச்சியான சேவையை வழங்கும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்றத்தினுள் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி கணேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்ட சம்பவத்தின் பின்னர் சிறைச்சாலைகளில் நவீன தொழில்நுட்ப வசதிகள் மூலம் பாதுகாப்பை பலப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய நாட்டிலுள்ள அனைத்து சிறைச்சாலைகளிலும் விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி தொலைபேசி தொடர்பு தடுப்பு சாதனங்களில் நவீனமயமாக்கலும் சேர்க்கப்பட்டுள்ளது.
சிறைச்சாலைகளில் ஏற்கனவே ஜாமர்கள் பொருத்தப்பட்டுள்ள நிலையில் கட்டடங்களின் தன்மை காரணமாக தொலைபேசி இணைப்புகளை முழுமையாக முடக்க முடியவில்லை என சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தற்பொழுது பொருத்தப்பட்டுள்ள ஜாமர்களின் குறைபாடுகள் காரணமாக சிறைச்சாலைகளில் உள்ள கைதிகள் தொலைபேசி இணைப்புகள் மூலம் வெளித்தரப்பினருடன் உறவுகளை வளர்த்து கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சிறைச்சாலைகளில் தங்கியிருந்து கைதிகள் போதைப்பொருள் வலையமைப்பு மற்றும் குற்றச் செயல்களை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி ஜாமர்கள் உள்ளிட்ட பாதுகாப்பு அமைப்புகளை சீரமைக்கும் சிறைச்சாலை திணைக்களத்துக்கு பாதுகாப்பு அமைச்சு பணிப்புரை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக பூஸ் போன்ற தீவிர சந்தேக நபர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிறைச்சாலைகளில் கையடக்க தொலைபேசிகளும் அவ்வப்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நாட்டில் 28 சிறைகள் காணப்படுகின்றன. அவற்றில் 10 திறந்தவெளி சிறைச்சாலைகள். அந்த 28 சிறைச்சாலைகளில் உள்ள மொத்த கைதிகளின் எண்ணிக்கை 29,600 பேராகும். அவர்களில் 1200 பேர் பெண் கைதிகள் என தெரிவிக்கப்படுகின்றது. அரசாங்க மின்சார கட்டணங்களை உயர்த்துவதற்கு காரணங்களை தேடி வருவதாக முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா அமைப்பின் பிரதிநிதிகளுடன் நடைபெற்ற சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் நாட்டில் மழை பெய்வது குறைந்துவிடும் எனவும் அதனை காரணம் காட்டி மின் கட்டணங்களை உயர்த்த முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அதிகளவான நீர்மின் உற்பத்தி செய்யப்பட்டதாக தெரிவித்திருக்கின்றார். தற்போதைய அரசாங்கம் மின்சார உற்பத்தியை முகாமைத்துவம் செய்ய தவறியுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். நீர்மின், காற்றாலை மற்றும் சூரிய சக்தி மின் உற்பத்திகளை உரிய முறையில் முகாமைத்துவம் செய்ய தவறியுள்ளதாக கூறப்படுகிறது. மாறாக செலவு கூடிய மின்சார உற்பத்தி முறைமைகளுக்கு கூடுதல் முன்னுரிமை அளித்து வருவதாக குற்றம் சுமத்தியுள்ளார். எனவே மின்சார கட்டணங்கள் அதிகரித்தாலோ அல்லது மின்வெட்டு முன்னெடுக்கப்பட்டாலோ அதற்கான பொறுப்பினை அரசாங்கமும் துறைசார் அமைச்சருமே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். இலவசமாக கிடைக்கும் மின்சார உற்பத்தி பயன்பாட்டை குறைத்து மக்கள் மீது கட்டண சுமையை திணிக்க அரசாங்கம் முயல்கிறது என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார்.
ඒකට එක හේතුවක් හැටියට අපි දකින්නේ මේ නොමිලේ ලැබෙන සුළං බලයයි සූර්ය බලයයි කප්පාදු කිරීම. මේක ජාතික අපරාධයක් විතරක් නෙවෙයි, විශේෂයෙන්ම අපේ ශ්‍රේෂ්ඨාධිකරණ ඉදිරියේ සහතික වෙච්ච පබ්ලික් ට්‍රස්ට් ඩොක්ට්‍රීන් එකට පටහැනිව, ඒ කියන්නේ පොදු යහපතට එරෙහිව පාලකයන් විසින් ගන්නා උත්සාහයක්. ඒ වගේම මේක රාජ්‍ය දේපොළ අපහරණය කිරීමක්. මේ හැම කටයුත්තකටම අනාගතයේ වගවීමට සිද්ධ වෙයි. විශේෂයෙන්ම අපි ජනතාවගෙන් ඉල්ලනවා නොමිලේ ලැබෙන සුළං බලයයි සූර්ය බලයයි කප්පාදු කරලා තෙල් වලින් විදුලිය නිපදවලා එහි බර ජනතාව පිට දානවට දැමීම තරම් අයුක්ති සහගත අපකීර්තිමත් දෙයක් නෑ.
107 வாகனங்களை காட்சிப்படுத்திய அரசாங்கம் வெறும் 18 வாகனங்களை மட்டுமே ஏலத்தில் விற்பனை செய்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அரசாங்கம் ஆடம்பர வாகனங்களை ஏலத்தில் விற்பனை செய்வதாக கூறிய போதிலும் சொற்ப எண்ணிக்கையிலான வாகனங்கள் மட்டுமே இவ்வாறு ஏலத்தில் விற்பனை செய்யப்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சித்ரால் பெர்னாண்டோ இந்த குற்றச்சாட்டை சுமத்தியிருக்கின்றார். கடந்த அரசாங்கத்தினால் மக்களின் பணம் விரயமாக்கப்பட்டதாகவும் ஆடம்பர வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் தற்போதைய அரசாங்கம் குற்றம் சுமத்தியிருந்தது. கடந்த அரசாங்கத்தைச் சேர்ந்தவர்கள் பயன்படுத்திய 107 ஆடம்பர வாகனங்கள் காலி முகத்திடலில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. எனினும் இவ்வாறு காட்சிப்படுத்திய வாகனங்களில் 18 வாகனங்கள் மட்டுமே ஏலத்தில் விற்பனை செய்யப்படுவதாக சித்ரால் பெர்னாண்டோ குற்றம் சுமத்தியுள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் வசந்த சமரசிங்க பட்டியல் ஒன்றையும் வெளியிட்டிருந்தார் எனவும் எஞ்சிய வாகனங்கள் எங்கே என கேள்வி எழுப்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஹிஜ்ரி 1446 புனித ரமலான் மாத தலைபிறையை தீர்மானிக்கும் பிறைக்குழு மாநாடு நாளை வெள்ளிக்கிழமை மாலை மக்ரிப் தொழுகையை தொடர்ந்து கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் இடம்பெற உள்ளது. இம்மாநாட்டில் கொழும்பு பெரிய பள்ளிவாசல், அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா, முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்கள உறுப்பினர்கள் மற்றும் உலமாக்கள் கலந்து கொள்ள உள்ளனர். நாட்டின் எப்பிரதேசத்திலாவது ரமலான் மாத தலைபிறை தென்பட்டால் தகுந்த ஆதாரங்களுடன் 011 24 32 110 அல்லது 011 24 51 245 அல்லது 0 777 31 64 15 என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு அறிவிக்குமாறு கொழும்பு பெரிய பள்ளி வாசல் முஸ்லிம் மக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. 2024 நவம்பர் 14ஆம் திகதி நடைபெற்ற இலங்கை நாடாளுமன்ற தேர்தலுடன் இணைந்து 2024 நவம்பரில் தீங்கு விளைவிக்கும் பேச்சுக்கள் 113% அதிகரித்துள்ளதாக இலங்கையில் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் தீங்கு விளைவிக்கும் பேச்சு குறித்து அதன் சமீபத்திய அறிக்கையை வெளியிட்டுள்ள இலங்கையிலுள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகம் 2024 செப்டம்பரில் ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இன மற்றும் அல்லது மத சிறுபான்மையினரை குறிவைத்து வெறுப்பு பேச்சுக்கள் 8 மடங்கால் அதிகரித்துள்ளதாக அதில் குறிப்பிட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் பாலின அடிப்படையிலான தீங்கு விளைவிக்கும் பேச்சில் 159 வீத அதிகரிப்பும் பெண்கள் குறித்து 45 வீத தீங்கு விளைவிக்கும் பேச்சுகளும் பதிவாகியுள்ளன. இருப்பினும் 2024ஆம் ஆண்டின் முதல் 8 மாதங்களில் ஒட்டுமொத்தமாக தீங்கு விளைவிக்கும் பேச்சில் சரிவு ஏற்பட்டுள்ளதாக இலங்கையில் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகம் தெரிவித்துள்ளது. செப்டம்பர் 21 அன்று ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து இன மற்றும் அல்லது மத சிறுபான்மையினரை குறிவைத்து வெறுப்பு பேச்சு 8 மடங்கு அதிகரித்தன. தேர்தலுக்கு பின்னர் தீங்கு விளைவிக்கும் உள்ளடக்கத்தில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள சிறுபான்மை சமூகங்கள் மற்றும் பெருந்தோட்டத்துறையை அவமதிக்கும் குறிப்புகள் இருந்தன.
அவை அவர்களின் வாக்களிப்பு விருப்பங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக அமைந்திருந்தன. சிறுபான்மையினர் பிரச்சினைகள் குறித்த ஐக்கிய நாடுகளின் சிறப்பு அறிக்கையாளரின் கூற்றுப்படி உலகளவில் சமூக ஊடக வெறுப்பு பாதிக்கப்பட்டவர்களில் 70% பேர் சிறுபான்மையினர் ஆவார். ஐக்கிய நாடுகளின் தரவுகளின்படி இலங்கையில் கடந்த ஆண்டு இணையத்தில் 51% தீங்கு விளைவிக்கும் பேச்சு பெண்களையும் 24% சிறுபான்மையினரையும் குறிவைத்தது. அத்துடன் கிறிஸ்தவ எதிர்ப்பு, முஸ்லிம் எதிர்ப்பு மற்றும் இந்து எதிர்ப்பு உணர்வுகள் பெண்களை குறிப்பாக பொது விழாக்களில் ஈடுபடுபவர்களை அல்லது பொது விழாவில் பேசுபவர்களை குறிவைக்கும் தீங்கு விளைவிக்கும் பேச்சுகளும் தொடர்கின்றன என்றும் இலங்கையில் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகம் தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் அலுவலகம் உக்ரைனையும் இலங்கையையும் வித்தியாசமாக நடத்துவதன் மூலம் இரட்டை நிலைப்பாட்டை பின்பற்றுகிறது என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றம் சுமத்தியுள்ளார். எனவே தற்போதைய அரசாங்கமும் மற்ற அரசியல் கட்சிகளும் இந்த விடயத்தை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த ஆண்டு செப்டம்பரில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகம் இலங்கை தொடர்பில் ஒரு தீர்மானத்தை எடுக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் இலங்கை அரசாங்கமும் பிற பங்குதாரர்களும் இந்த விடயத்தை இப்போதே தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று விக்ரமசிங்க தனது அலுவலகத்தில் தம்மை சந்தித்த இளைஞர்கள் குழுவிடம் குறிப்பிட்டுள்ளார். உலகளாவிய அரசியலில் ரஷ்யாவுடனான உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா முயற்சிப்பதில் ஒரு மாற்றம் ஏற்பட்டுள்ளது. ரஷ்யர்கள் தங்கள் நோக்கங்களை வென்றெடுக்க தியாகங்களை செய்துள்ளனர். நெப்போலியனை தோற்கடிக்க அவர்கள் தங்கள் மூலதனத்தை எரித்தனர். பல ஐரோப்பிய நாடுகள் உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கி ஜனாதிபதி தேர்தலை நடத்தாதது குறித்து மௌனம் காத்து வருகின்றன. இராணுவ சட்டம் நடைமுறையில் இருக்கும்போது பொது தேர்தலை ஒத்திவைக்க அந்த நாட்டின் அரசியல் அமைப்பு ஏற்பாடு செய்கிறது. இருப்பினும் ஜனாதிபதி தேர்தல் பற்றி அரசியல் அமைப்பில் எதுவும் கூறப்படவில்லை. முதலாம் உலகப் போர் மற்றும் இரண்டாம் உலகப் போரின் போது இங்கிலாந்து தனது தேர்தலை ஒத்திவைத்தது. இது ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ் மற்றும் ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ் ஆதரவுடன் செயல்பட்டது. அத்துடன் இங்கிலாந்தில் எழுதப்பட்ட சட்டம் இல்லை என்றும் ரணில் நினைவு கூர்ந்தார். இலங்கையில் வடக்கில் விடுதலை புலிகள் மற்றும் தெற்கில் JVP சண்டையிட்ட நேரத்தில் தேர்தல்கள் நடத்தப்பட்டன. இலங்கை சரியான நேரத்தில் தேர்தல்களை நடத்தியது. 2024 தேர்தல்கள் நடத்தப்பட்டன. தற்பொழுது JVP தலைமையிலான அரசாங்கம் ஆட்சியில் காணப்படுகின்றது. JVP தேர்தலில் வெற்றி பெற்றது மட்டுமல்லாமல் அவர்களை தேர்தல் மூலம் ஒரு ஜனநாயக அமைப்புக்குள் கொண்டு வர முடிந்தது. இருப்பினும் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் அலுவலகம் இரட்டை கொள்கைகளை பின்பற்றுகின்றது. அது இலங்கையை வித்தியாசமாக நடத்துகிறது என்றும் ரணில் குறிப்பிட்டுள்ளார்.